மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 62 வாகனங்கள் 10,08,546க்கு ஏலம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தாலுகா காவல் நிலையங்கள் மற்றும் மயிலாடுதுறை, சீர்காழி மதுவிலக்கு அமல் பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட மதுவிலக்கு தொடர்பான குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட 8 நான்கு சக்கர வாகனங்கள் மற்றும் 63 இரண்டு சக்கர வாகனங்கள் என மொத்தம் 71 வாகனங்களை ஏலமிட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதன்படி மயிலாடுதுறை துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஏலத்தில் தஞ்சாவூர் அரசு பணிமனை தானியங்கி பொறியாளரால் அடிப்படை விலை நிர்ணயம் செய்யப்பட்டு காவல்துறை மற்றும் கலால்துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஏலம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் 161 பேர் கலந்து கொண்டு ஏலத்திற்கு கொண்டுவரப்பட்ட 8 நான்கு சக்கர வாகனங்களில் 3 வாகனங்களை ரூபாய் 2,05,910 மற்றும் 63 இரண்டு சக்கர வாகனங்களில் 59 வாகனங்களை ரூபாய் 8,02,636 என மொத்தம் 62 வாகனங்களை ரூபாய் 10,08,546க்கு ஏலம் எடுத்தனர். இந்த தொகையை அரசு கணக்கில் செலுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.